வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு தின வாழ்த்துக்கள். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருள்பிரகாச வள்ளலாரின் இந்த நோக்கமற்ற விருப்பத்தை புத்தாண்டு வாழ்த்தாக அனைவருக்கும் கூறி இந்த பதிவை தொடர்கின்றேன். மகிழ்ச்சி, இன்பம், ஆனந்தம் என்ற மூன்று சொற்களும் ஒரே பொருளை குறிக்கிறது என்று தவறாக புரிந்து வைத்திருக்கின்றீர்கள். மகிழ்ச்சி என்பது உணர்ச்சி, இன்பம் என்பது உணர்வு. உணர்ச்சிகள், உணர்வுகள் இவைகளை கடந்து இறுதியில் கிடைக்கின்ற முழுமை அல்லது நிறைவுதான் ஆனந்தம். குழந்தை பருவம் என்பது மகிழ்ச்சியான பருவம் அல்ல, அது இன்பமான பருவம். மகிழ்ச்சியாய் வாழ்தல் என்பதில் நோக்கங்கள் இருக்கும். ஆனால் இன்பமாக வாழும் பொழுது நோக்கங்கள் இருக்காது. குழந்தைகளின் சொற்களில் செயல்களில் நோக்கங்கள் ஏதுமில்லை. எனவே அது எப்பொழுதுமே இன்பமாக இருக்கின்றது. உடல் வளர வளர, நான் என்கின்ற தன் முனைப்பு கருத்து வளர வளர நம் சொற்களில் செயல்களில் நோக்கங்கள் நிறைந்துவிட்டன. தற்போது நம்முடைய இயல்பான இன்பம் காணாமல் போய்விட்டது. இவ்வாறு தொலைத்துவிட்ட இன்பத்தை தேடி கண்டுபிடிப்பதற்கு பதிலாக மகிழ்ச்சி என்ற ஒரு பொம்மையை செய்து வைத்து கொண்டு வாழ்ந்து வருகின்றோம். எனவே மகிழ்ச்சியாய் வாழ்தலே இன்பமாய் வாழ்தல் என்று தவறாக புரிந்து வைத்திருக்கின்றோம். நம்மில் பலருக்கும் நாம் ஏன் குழந்தையாகவே இருந்திருக்கக்கூடாதா என்ற ஏக்கம் இருப்பதை காண முடிகிறது. இதற்கு என்ன பொருள்? தற்போது நாம் இன்பமாக வாழவில்லை என்று பொருள். மாறாக மகிழ்ச்சியாய் வாழ விருப்பம் கொள்கின்றோம் என்று பொருள். மகிழ்ச்சியாய் வாழ்வதில் தவறு ஏதுமில்லை. ஆனால் அதுதான் முழுமை அல்லது முடிவு என்று கருதுவது தவறு என்று கூறுகிறேன். ஒரு குழந்தையால் எப்படி இன்பமாக இருக்க முடிகின்றது? ஏனென்றால் அது தன் இயல்புகளை அப்படியே வெளிப்படுத்தி வாழ்கின்றது. ஆனால் வளர்ந்துவிட்ட மனிதர்கள் தங்கள் உண்மை இயல்புகளை மறைத்து கொண்டு பாசாங்கு செய்கின்றார்கள். எனவேதான் மனிதர்கள் இன்பமாக இருப்பதில்லை. இந்த குறையை போக்கிக் கொள்ள மகிழ்ச்சி என்ற உணர்ச்சியை அவர்கள் நாடுகிறார்கள். மகிழ்ச்சி என்பது ஒரு வகை உணர்ச்சி. உணர்ச்சிகளை புற விடயங்கள், பிற மனிதர்கள் எளிதாக தூண்ட இயலும். எனவேதான் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக பிற மனிதர்களையும் உலகப் பொருட்களையும் சார்ந்து வாழ்ந்து வருகிறோம்.
இந்த வழிமுறைகளில் எவ்வளவுதான் முயற்சி செய்து மகிழ்ச்சியை வரவழைத்து கொண்டாலும் அது நிலைத்து நிற்பதில்லை. காரணம், உணர்ச்சிகள் நிலைத்தன்மையற்றவைகள். எனவே ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு பிறகு மகிழ்ச்சி மறைந்து துயரம் வந்தே தீரும். எனவே மகிழ்ச்சி, துயரம் இந்த இரண்டு உணர்ச்சி எல்லைகளுக்கு இடையே தான் நம் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் தராமல் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் தந்து வாழும் பொழுது மகிழ்ச்சியும் இருக்கும், துயரமும் இருக்கும். ஆனால் அவைகள் ஒருபோதும் உங்களை பாதிக்காது. குழந்தையை பாருங்கள், சில வேளை சிரிக்கின்றது, சில வேளை அழுகின்றது. ஆனால் அந்த சிரிப்பும் அழுகையும் குழந்தையை ஒருபோதும் பாதிப்பதில்லை. எனவே அது எப்பொழுதுமே இன்பமாகவே இருக்கிறது. எனவே இன்பமாக வாழ்தல் என்பது உங்கள் இயல்புகளை உணர்ந்து ஏற்று மதித்து வெளிப்படுத்தி வாழ்தல் என்று புரிந்து கொண்டு அவரவர்கள் தத்தம் இயல்புகளில் வாழத் துவங்குங்கள். 2024 மட்டுமல்ல, இனி வரும் ஆண்டுகள் அனைத்துமே இன்பமான ஆண்டுகளாக அமையும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.